என் அன்பு குழந்தையே, நீ இந்த செய்தியை கேட்பது எதுவும் தற்செயலானது அல்ல. பல கோடி சத்தங்களுக்கு நடுவே என் குரலை கேட்க நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் விடை காணவே நீ இங்கு வந்துள்ளாய். நீ தனிமையில் இருப்பதாகவும் உன்னை புரிந்து கொள்ள யாருமில்லை என்றும் பலமுறை நீ வருந்தியிருக்கிறாய். ஆனால் உன் நிழல் கூட உன்னை விட்டு விலகும் இருண்ட நேரத்திலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை என்பதை நீ உணர வேண்டும். உன் ஆழ்மனதில் இருக்கும் பாரத்தை நான் அறிவேன். இன்று இந்த தருணத்தில் உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதங்களில் இறக்கி வைத்துவிடு. இது எனக்கும் உனக்கும் இடையிலான நேரம். வேறு எதைப் பற்றியும் சிந்திக்காமல் என் வார்த்தைகளை மட்டும் கவனி. உன் ஆன்மா இளைப்பாற தேவையான அமைதியை நான் இப்போது உனக்குத் தருகிறேன். உன் இதயம் லேசாகும் வரை நான் உன்னோடு பேசுவேன். என் அன்பின் ஆழத்தை நீ உணரும் தருணம் இது. உன் வாழ்க்கை இப்போது ஒரு பெரிய போர்க்களம் போல இருப்பதை நான் காண்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பிரச்சனையை எதிர்கொண்டு இதற்கு எப்போது முடிவு வரும் என்று நீ ஏங்குகிறாய். நீ எதிர்பார்த்த காரியங்கள் தடைபடுவதும் நம்பியவர்கள் கைவிடுவதும் உன்னை உடைத்து போட்டிருக்கிறது. நீ அழுது தீர்த்த கண்ணீர் துளிகள் என் கணக்கில் உள்ளன. நீ சோர்வடைந்து இனி என்னால் முடியாது என்று நினைக்கும் அந்த விளிம்பில்தான் நான் உன்னை தாங்கிக் கொள்கிறேன். குழந்தையே, இரும்பு நெருப்பில் புடம் போடப்படுவது போல நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்கள் உன்னை வலிமையாக்கவே தவிர உன்னை அழிப்பதற்கு அல்ல. இந்த சூழ்நிலை நிரந்தரமானது என்று நம்பாதே. இது கடந்து செல்லும் மேகம் போன்றது. உன் வேதனைகள் அனைத்தும் விரைவில் மாறுவேஷமிட்ட ஆசிர்வாதங்களாக மாறும். நீ சோர்ந்து போகும்போதெல்லாம் என் பலம் உனக்குள்ளே இறங்குவதை உணர். நீ தனியாளில்லை, பிரபஞ்சத்தின் சக்தியே உனக்கு துணையாக இருக்கிறது. நாளை என்ன நடக்கும் என்ற பயம் உன் நிம்மதியை திருடிக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தைப் பற்றிய பயம் ஒரு இருண்ட நிழல் போல உன்னை தொடர்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நாளை என்பது என் கைகளில் எழுதப்பட்ட ஒரு அழகான அத்தியாயம். நீ ஏன் இல்லாத ஒன்றை நினைத்து பயப்படுகிறாய்? உன் பயம் என்பது பொய்யான பிம்பம். அது உன்னை முடக்கி போடவே வருகிறது. என் மீது நம்பிக்கை வைக்கும்போது பயத்திற்கு அங்கே இடமில்லை. புயல் வீசும்போது பறவைகள் பயந்து ஓடும். ஆனால் கழுகு மட்டும் புயலுக்கு மேலே பறக்கும். நீயும் அந்த கழுகைப் போல பிரச்சனைகளுக்கு மேலே எழும்பி நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உனக்கு தெரியாத வழிகளை நான் உனக்காக திறந்து வைத்திருக்கிறேன். உன் கண்கள் இப்போது அதை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் என் கண்கள் உனக்கான பாதுகாப்பான பாதையை ஏற்கனவே வகுத்துவிட்டன. பயத்தை உதறிவிட்டு நம்பிக்கையோடு எழுந்து நில்.
உன் கைகளில் பணம் இல்லாததையும் கடன் சுமைகள் உன்னை அழுத்துவதையும் நான் பார்க்கிறேன். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காமலும் தேவைகளை நிறைவேற்ற முடியாமலும் நீ படும் அவஸ்தை எனக்குத் தெரியும். நான் இப்படியே இருந்துவிடுவேனோ என்று நீ கலங்காதே. இந்த வறுமை நிலை தற்காலிகமானது.
நான் இந்த உலகின் ஐஸ்வர்யங்களுக்கு அதிபதி. உனக்கான செழிப்பை மடைமாற்றிவிட எனக்கு ஒரு நொடி போதும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ சிந்திய வியர்வைக்கு நிச்சயமாக பலன் உண்டு. யாரும் எதிர்பாராத விதத்தில் உனக்கான உதவிகள் தேடி வரும். உன் பொருளாதாரத் தேவைகள் அனைத்தும் அதிசயமாக சந்திக்கப்படும். நீ இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் இருப்பதை நினைத்து நன்றி சொல்வதும் நேர்மையாக உழைப்பதும் மட்டுமே. பற்றாக்குறை என்ற வார்த்தை உன் அகராதியிலிருந்து நீக்கப்படும். உன் கைகள் ஆசிர்வதிக்கப்பட்ட கைகள். அவை பிறருக்கு கொடுக்கும் அளவுக்கு உயரும். நீ யாரை அதிகம் நேசித்தாயோ அவர்களே உனக்கு அதிக வலியை தந்திருக்கலாம். உன் நம்பிக்கைக்குரியவர்கள் உனக்கு துரோகம் செய்திருக்கலாம். மனிதர்களின் அன்பு என்பது அலைகளை போன்றது. அது நேரத்திற்கு தகுந்தாற்போல மாறிவிடும். ஆனால் என் அன்பு கடலின் ஆழத்தைப் போன்றது. அது என்றுமே மாறாது. அவர்கள் உன்னை விட்டு விலகியது உன் வாழ்க்கையிலிருந்து தேவையற்ற களைகளை நீக்குவது போன்றதுதான். உனக்கு தகுதியானவர்கள் மட்டுமே உன் பயணத்தில் உன்னுடன் வருவார்கள். உன்னை மதிக்காதவர்களுக்காக நீ அழுவதை நிறுத்து. உனக்கு உண்மையான அன்பையும் மரியாதையையும் தரும் புதிய உறவுகளை நான் உனக்கு தருவேன். உடைந்த உன் இதயத்தை நான் ஒட்ட வைப்பேன். தனிமை என்று நீ நினைக்கும் நேரம் உண்மையில் உன்னை நீயே நேசிக்கவும் என்னோடு நெருங்கவும் கிடைத்த பொன்னான வாய்ப்பாகும். உன் மதிப்பு அவர்கள் நடத்தையில் இல்லை, அது என் பார்வையில் இருக்கிறது. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை நினைத்து குற்ற உணர்ச்சியில் வாழ்வதை நிறுத்து. அன்று அப்படிச் செய்திருக்கலாமே, இப்படி சொல்லியிருக்கலாமே என்று பழைய நாட்களையே அசைபோடுவது உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும். குழந்தையே, நீ ஒரு மனிதன். தவறுகள் செய்வது இயல்பு. உன் தவறுகளிலிருந்து நீ பாடம் கற்றுக்கொண்டால் அதுவே பெரிய வெற்றி. நான் உன் கடந்த காலத்தை எப்போதோ மன்னித்து விட்டேன். நீயும் உன்னை மன்னித்து விடு. பழைய குப்பைகளை சுமந்து கொண்டு புதிய வீட்டுக்குள் நுழைய முடியாது. அதுபோல கடந்த கால கசப்புக்களை வைத்துக்கொண்டு எதிர்கால சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. இன்று உனக்கு கிடைத்திருக்கும் ஒரு பரிசு. இந்த புதிய நாளில் பழைய கறைகள் ஏதுமில்லை. உன் கடந்த காலம் ஒரு பாடப்புத்தகம் மட்டுமே, அது உன் தங்குமிடம் அல்ல. பக்கத்தை திருப்பு. அடுத்த அத்தியாயம் மிகவும் சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் காத்துக் கொண்டிருக்கிறது.
உன் சரீரத்தில் உள்ள பலவீனங்கள், தீராத வலிகள் மற்றும் நோய்களைக் கண்டு நீ சோர்ந்து போயிருக்கிறாய். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலும் நம்பிக்கை இழக்காதே. நானே உன் பரிகாரி. உன் ஒவ்வொரு செல்லிலும் புது ஜீவனை ஊற்ற என்னால் முடியும். நோயப்படுக்கை என்பது உனக்கான முடிவல்ல, அது ஒரு ஓய்வு காலம் மட்டுமே. உன் உடல் விரைவில் பழைய தெம்பை பெறும். உன் மனதின் ஆரோக்கியமே உன் உடலின் ஆரோக்கியம். கவலைப்படுவதை நிறுத்தும்போது உன் உடல் தானாகவே குணமாகத் தொடங்கும். என் குணமாக்கும் வல்லமை இப்போது உன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பாய்வதை உணர். வலிகள் மறையும், காயங்கள் ஆறும். நீ மீண்டும் துள்ளி எழுந்து ஓடுவாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு உனக்கு ஒரு அற்புத சுகத்தை நான் தருவேன். ஆரோக்கியமான வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது. அதை நம்பிக்கையுடன் ஸ்வீகரித்துக் கொள்.
ஏன் இன்னும் நடக்கவில்லை, ஏன் இந்த தாமதம் என்று நீ பொறுமை இழக்கிறாய். ஆனால் குழந்தையே, கனிகள் பழுப்பதற்கு ஒரு காலம் உண்டு. அவசரப்பட்டு பறித்தால் அது புளிக்கும். நான் உனக்காக தயார் செய்திருக்கும் ஆசீர்வாதங்கள் மிகவும் பெரியவை. அதை தாங்கும் பக்குவம் உனக்கு வரும் வரை நான் காத்திருக்கிறேன். என் தாமதம் மறுப்பு அல்ல, அது ஒரு தயாரிப்பு நேரம். மூங்கில் மரம் எப்படி வேர் பிடிக்க அதிக காலம் எடுத்துக்கொண்டு பின் மிக வேகமாக வளருமோ, அதுபோல உன் வளர்ச்சியும் இருக்கும். காத்திருத்தல் என்பது சும்மா இருப்பது அல்ல, அது நம்பிக்கையோடு இருப்பது. உன் ஜெபங்கள் எதுவும் வீணாகவில்லை. அவை அனைத்தும் என் அரியணைக்கு வந்து சேர்ந்து விட்டன. சரியான நேரத்தில், சரியான நபர் மூலம், சரியான வழியில் அது உன்னை வந்தடையும். அந்த நேரம் வரும்போது நீ இத்தனை நாள் காத்திருந்ததற்கான பலனை நினைத்து ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் குடும்பத்தைப் பற்றிய உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. உன் பிள்ளைகள், உன் பெற்றோர், உன் வாழ்க்கை துணை ஆகியோரை நான் என் உள்ளங்கையில் வைத்துள்ளேன். உலகம் எவ்வளவு பொல்லாததாக இருந்தாலும் எந்த தீங்கும் உன் வீட்டிற்குள் நுழையாதபடி நான் வேலியடைத்திருக்கிறேன். நீ இல்லாத நேரத்திலும் நான் அவர்களோடு இருக்கிறேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி நீ பயப்படாதே. அவர்களை வழிநடத்துவது என் பொறுப்பு. உன் குடும்பத்தில் உள்ள சண்டைகள், சமாதான குறைவுகள் விரைவில் நீங்கும். அன்பும் ஒற்றுமையும் உன் வீட்டில் மீண்டும் துளிர்க்கும். நீ அவர்களுக்காக செய்யும் தியாகங்களை நான் மதிக்கிறேன். உன் ஜெபம் உன் குடும்பத்தை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது. நிம்மதியாக உறங்கு. விழித்திருக்கும் நான் உன் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்கிறேன். உன் வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்ட வம்சமாக இருக்கும். உன் வளர்ச்சியை பிடிக்காதவர்கள், உன்னை பற்றி புறம் பேசுபவர்கள், உனக்கு எதிராக செயல்படுபவர்கள் பற்றி நீ கவலைப்படாதே. அவர்கள் உன்னை தாழ்த்த நினைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை உயர்த்திக் கொண்டே இருப்பேன். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் எதிரிகள் முன்பாகவே நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன். நீ அவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. உன் மௌனமே மிகப்பெரிய பதில். என் நீதி வெளிப்படும்போது அவர்கள் தாங்கள் செய்த தவற்றை உணர்ந்து வெட்கப்படுவார்கள். பொறாமை தீ அவர்களைத்தான் எரிக்குமே தவிர உன்னை ஒன்றும் செய்யாது. நீ உன் பாதையில் நேராக நட. யார் என்ன சொன்னாலும் உன் நோக்கத்தில் உறுதியாக இரு. கற்களை எறிபவர்களைக் கொண்டு நான் உனக்கு ஒரு படிக்கட்டை கட்டுவேன். உன் வெற்றிச் சத்தம் அவர்களின் கூச்சலை அடக்கிவிடும். பிறரோடு உன்னை ஒப்பிட்டுப் பார்த்து உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. அவர்கள் அப்படி இருக்கிறார்களே, என்னிடம் ஒன்றுமில்லையே என்று ஏங்காதே. நீ ஒரு தனித்துவமான படைப்பு. இந்த உலகில் உன்னைப் போல இன்னொருவரில்லை. உனக்கென்று ஒரு தனி திறமையை, ஒரு தனி வழியை நான் வைத்திருக்கிறேன். மற்றவர்களின் வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாறாதே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான போராட்டம் உண்டு. உன்னிடம் இருப்பதை நீ சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் அது பலருக்கு கிடைக்காத வரம்.
உன்னை நீ நேசிக்கத் தொடங்கு. உன் நிறம், உன் தோற்றம், உன் வசதி எதையும் வைத்து உன் மதிப்பை நிர்ணயிக்காதே. என் பார்வையில் நீ விலைமதிப்பற்ற வைரம். உனக்குள்ளிருக்கும் திறமையை நான் அறிவேன். அதை உலகுக்கு வெளிப்படுத்தும் காலம் வரும். தலை நிமிர்ந்து நட. நீ ராஜாவின் பிள்ளை. சில நேரங்களில் நீ தனியாக அமர்ந்து பேச வார்த்தைகளின்றி மௌனமாக இருக்கிறாய். அந்த மௌனத்தில்தான் நான் அதிகமாக பேசுகிறேன். உன் அழுகையின் சத்தம் வெளியே கேட்காமல் இருக்கலாம். ஆனால் அது என் இதயத்தை தொடுகிறது. வார்த்தைகளால் சொல்ல முடியாத உன் வேதனைகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஜெபம் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது இதயத்தின் இணைப்பு. நீ மௌனமாக இருக்கும்போது உன் மனம் அமைதியடைகிறது. அங்கே என் குரல் தெளிவாக கேட்கும். உன் குழப்பங்களுக்கான விடை அந்த அமைதியில்தான் இருக்கிறது. அவசரமான உலகில் தினமும் சிறிது நேரம் ஒதுக்கி அமைதியாக இரு. அந்த அமைதியில் உனக்கு தேவையான ஆற்றலை நான் நிரப்புவேன். மௌனம் பலவீனமானதல்ல, அது மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியைக் கொண்டு நீ எதையும் சாதிக்கலாம். உன் ஆன்மாவோடு நான் பேசும் மொழி மௌனம்.
நீ இழந்தவையெல்லாம் இழப்புகள் அல்ல, அவை விதைக்கப்பட்ட விதைகள். அவை மீண்டும் முளைத்து பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். நீ இழந்த பணமோ உறவோ பதவியோ எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்ததை நான் உனக்கு தருவேன். ஒரு கதவு மூடினால் அதைவிட பெரிய இன்னொரு கதவு திறக்கும் என்பது விதி. மூடிய கதவையே பார்த்து அழுது கொண்டிருக்காதே. திரும்பிப் பார், உனக்காக திறந்திருக்கும் புதிய வாசல்கள் தெரியும். இழப்பு உன்னை வெறுமையாக்கவில்லை, அது உன்னை புதியவற்றை பெற்றுக்கொள்ள தயார் செய்திருக்கிறது. உன் கைகள் காலியாக இருந்தால்தான் நான் தரும் புதிய பரிசுகளை பெற்றுக்கொள்ள முடியும். சோகத்திலிருந்து வெளியே வா. உன் வாழ்க்கை முடிந்து விடவில்லை, அது இப்போதுதான் புதிய வடிவம் பெறுகிறது. நீ இழந்ததை நினைத்து வருந்தும் காலம் முடிந்தது. இனி பெறுவதை பார்த்து மகிழும் காலம் இது. உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னிப்பது கடினம் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ அவர்களை மன்னிப்பது அவர்களுக்காக அல்ல, உனக்காக. கோபமும் வஞ்சமும் நெருப்பைப் போன்றவை. அதை உன் உள்ளத்தில் வைத்திருந்தால் அது உன்னைத்தான் சுட்டெரிக்கும். அந்தச் சுமைகளை இறக்கி வைத்துவிடு. மன்னிப்பு உனக்கு சுதந்திரத்தை தரும். அவர்கள் செய்த தீமையை என் கையில் ஒப்புவித்துவிடு. நீதியாக நியாயம் தீர்க்க நான் இருக்கிறேன். பழிவாங்குதல் உனக்கு உரியதல்ல. நீ அன்பை விதை, அன்பையே அறுவடை செய்வாய். கசப்பான வேர்களை பிடுங்கி எறிந்துவிட்டு உன் இதயத் தோட்டத்தில் அமைதி பூக்களை மலரவிடு. மன்னிக்கும் குணம் தெய்வீகமானது. அது உன்னை மற்றவர்களை விட உயரத்தில் வைக்கும். இன்று ஒரு முடிவெடு. பழைய பகைகளை மறந்து மனதை லேசாக்கிக் கொள். உன் முகத்தில் ஒரு புதிய பிரகாசம் தோன்றும். இதுவரை நடந்தது எல்லாம் ஒரு கனவு போல இருக்கட்டும். இன்று முதல் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கு. என் ஆசிர்வாதத்தோடு இந்த நாளை ஆரம்பி.
என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை உனக்குள் விதை. உன் கடந்த கால தோல்விகள் எதிர்கால வெற்றிக்கான படிக்கட்டுகள். புதிய முயற்சிகளை செய்ய பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். விழுந்த இடத்திலேயே கிடக்காமல் எழுந்து ஓடு. உலகம் உனக்காக காத்திருக்கிறது. உனக்குள்ளே இருக்கும் திறமைகள் வெளிவரும் நேரம் இது. பழைய பழக்கங்களை விட்டுவிடு, புதிய நற்பண்புகளை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு காலையும் உனக்கு கிடைக்கும் ஒரு புது வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள். உன் வாழ்க்கை வரலாறு இனிமேல்தான் எழுதப்படப் போகிறது. அது ஒரு வெற்றி காவியமாக இருக்கும்.
உன்னிடம் இல்லாததை நினைத்து வருந்துவதை விட இருப்பதை நினைத்து நன்றி சொல்ல பழகு. நன்றி சொல்லும் இதயம் காந்தம் போன்றது. அது இன்னும் அதிகமான நன்மைகளை ஈர்க்கும். உனக்கு கிடைத்திருக்கும் மூச்சுக்காற்று, உணவு, உடை, இருப்பிடம் என சிறிய காரியங்களுக்கும் நன்றி சொல். நீ நன்றி சொல்லும்போது உன் அதிர்வலைகள் மாறுகின்றன. பிரபஞ்சம் உனக்கு சாதகமாக சுழலத் தொடங்கும். குறை கூறுவதை நிறுத்து, நிறைகளை எண்ணிப்பார். நீ எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பது உனக்கு புரியும். எத்தனையோ பேர் நீ வாழும் இந்த வாழ்க்கைக்காக கனவு காண்கிறார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் நன்றியோடு உறங்கச் செல், நன்றியோடு விழித்தெழு. அந்த மனநிலை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். மகிழ்ச்சியின் திறவுகோல் நன்றியுணர்வுதான். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு கொடுக்கும் வாக்குறுதிகள் என்றும் மாறாதவை. மலைகள் விலகலாம், பர்வதங்கள் பெயர்க்கப்படலாம், ஆனால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே அறிந்தவன். உன் பெயர் என் உள்ளங்கையில் வரையப்பட்டுள்ளது. நீ கூப்பிடும் போதெல்லாம் நான் பதில் கொடுப்பேன். ஆபத்து காலத்தில் நானே உன் புகலிடம். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நான் உன்னை தூக்கி சுமப்பேன். இருள் சூழ்ந்தால் நான் வெளிச்சமாவேன். நீ எதைக் கண்டும் அஞ்ச வேண்டாம். என் சர்வ வல்லமையும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த உலகம் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இது என் சத்தியம். இந்த நம்பிக்கையை உன் இருதயத்தில் ஆழமாக பற்றிக்கொள். இறுதியாக என் ஆசீர்வாதத்தை உன் மீது ஊற்றுகிறேன். உன் தலை நிமரட்டும், உன் கவலைகள் மறையட்டும், உன் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கட்டும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் உடைக்கப்படுவதாக. தொட்டதெல்லாம் துலங்கட்டும். உன் வருமானம் பெருகட்டும். நோய்கள் நீங்கி பூரண சுகம் உண்டாகட்டும். சமாதானம் உன் இதயத்தை ஆளுகை செய்யட்டும். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ வெற்றியாளன். இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் இன்று முதல் கிரியை செய்யத் தொடங்கும். தைரியமாகச் செல். என் பிரசன்னம் உனக்கு முன்னாகவும் பின்னாகவும் பக்கபலமாகவும் இருக்கும். உன் கண்ணீர் துடைக்கப்பட்டது. சந்தோஷமாக இரு. என்றும் உன்னை நேசிக்கும் உன் அன்பு தேவன் நான்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.